அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி லெமன்ஸ்குவாஷ் பண்ணலாம். இது எங்கள் வீட்டில் இருக்கிற எலுமிச்சம்பழம் மரம். அதுலேருந்து இருக்கிற பழத்தெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். அதை எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம். மிச்சம் இருந்ததை ஸ்குவாஷ் பண்ணலான்னு ஒரு ஐடியா. இதை நான் கட் ப கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜூஸை வடிச்சிக்கலாம். இதில் இருக்கிற விதை எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அழுத்த அழுத்தி எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜூஸ் பாருங்கள், இந்த கிண்ணத்தில் ஒரு முக்கால் அளவு வந்திருக்கு. நம்ம இதுக்கு சர்க்கரை வந்து ரெண்டு பங்காக சேர்க்கணும். இப்போ முக்கால் முக்கால் ஒன்றரை கப்பு சர்க்கரை நம்ம இதுக்கு சேர்க்கணும். இந்த சர்க்கரையை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு முக்கால் கப்பு எடுத்தேன். அப்புறம் ரெண்டாவது ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு கடாயில் சேர்த்துருச்சு. இது ஜூஸ் எவ்வளோ இருந்துச்சோ முக்கால் கப்பு, அதே முக்கால் கப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஜூஸோட அளவு தான் தண்ணி. ஜூஸோட அளவில் ரெண்டு பங்கு சர்க்கரை. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். சர்க்கரைலாம் கரைஞ்சி வரட்டும். இதை கொஞ்சம் கை விடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி கீழே அந்த சர்க்கரை அப்படியே தங்கி போய் அடி பிடிச்சிரும், எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் நேரம் சிரமம் பார்க்காம இதை கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம், கை விடாமல். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வந்திருக்கு. மேலே பாருங்கள், நிறைய பபுள்ஸ் வந்திருக்கு, நல்லா கொதிக்குது. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா அந்த சர்க்கரை வந்து இனிப்பு வந்து தூக்கலாக தெரியும். அது எல்லாத்துக்குமே தெரியும் தான். அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதில் கம்பி பதமெல்லாம் வேண்டாம், சும்மா ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். அது வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். முதல்ல ஒரு தடவை நான் தொட்டு பார்த்தேன், பிசு பிசுப்பாக இல்லை, தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் கொஞ்சம் எடுத்து பார்த்தேன். அப்போ நமக்கு இந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட சூடாகவே இருக்கக்கூடாது. நல்லா ஆறி ஜில்லுன்னு ஆயிடணும். அந்த மாதிரி ஆற வச்சுக்கலாம். அந்த ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சு அது ஆறுறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் கையை கூட வைக்கிறேன், பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லையா லெமன் ஜூஸ், அந்த லெமன் ஜூஸை இதில் சேர்க்க போகிறோம். நம்ம இந்த லெமன் ஜூஸ் இருக்கிற பாத்திரத்துலேயே இந்த சர்க்கரை சிரப்பையும் சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்சம் வடிச்சிக்கலாம். இந்த சின்ன தூசி கீசி ஒரு முடி கிடி இருந்துச்சுன்னா கூட வந்துடும்.
கொஞ்சம் மெதுவாக வடிச்சிக்கலாம், இல்லாட்டி இந்த பக்கத்தில் இருந்தெல்லாம் கீழே ஒழுகி வந்துடும். நல்லா வடித்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா இதை கலந்துக்கலாம். நல்லா கலக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கலக்கணும். அப்போ தான் நல்லா கலந்து வரும். நல்லா கலந்தாச்சு. எலுமிச்சை ஸ்குவாஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வெளியில் வச்சா ஒரு ரெண்டு மாதம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சலிப்பு வாசனை வந்துடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இது முடிகிற வரைக்கும் அது கெட்டு போகாது. இதை அதை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம முடிச்சிடலாம். இப்போ அதுக்கு மூடி போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். வாங்க இப்போ கிளாஸில் போட்டு கலந்து காட்டுறேன். சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் எலுமிச்சம்பழம் நிறைய கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஊற வச்ச சப்ஜா அதை சேர்த்துக்கலாம். வேணும்னா உங்களுக்கு மேலே கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். நான் இப்போ தண்ணி ஊற்றல, அதோட தான் நிறுத்திட்டேன். நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப புளிப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த இவ்வளோ பெரிய கிளாஸுக்கு ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றினா போதும், அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக்.